கூடலூரில் காட்டு யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் தாக்குதலிலிருந்து மக்களை பாதுகாக்க வனத்துறை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுவதில்லை என CPIM கட்சியினர் கூடலூர் வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் காட்டு யானைகளின் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் மட்டுமில்லாமல் பகல் நேரங்களிலும் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் மனிதர்களை தாக்குவதும் விளை நிலங்களை சேதப்படுத்தும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் இது தொடர்பாக வனத்துறையினருக்கு புகார் அளித்தாலும் மக்களை பாதுகாக்க எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதில்லை. கடந்த 8 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்டோர் வனவிலங்குகள் தாக்கி பலியாகி உள்ளனர். அதேபோல் சொந்த நிலங்கள் மட்டுமல்லாமல் குத்தகை நிலங்களில் பயிர்களை காட்டு யானைகள் சேதப்படுத்துவதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதனால் தங்கள் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுவதால் காட்டு யானைகள் குடியிருப்புகள் மற்றும் விளைநிலங்களுக்குள் புகுவதை தடுக்க அகழிகள் மற்றும் தடுப்பு வேலிகள் போன்றவற்றை ஏற்படுத்தி தர வேண்டும். குடிநீர், உணவு தேவைகளை வனப்பகுதிக்குள் ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய பார்த்தீனியம் உன்னிச்செடிகள் ஆகியவற்றை அழிக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதேபோல் வனப்பகுதியை பாதுகாக்க வெளிநாட்டு நிதியுதவி மற்றும் மத்திய மாநில அரசுகளின் நிதிகளை வனத்துறை வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். வனத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூடலூர் வனச்சரக அலுவலகம் முன்பு CPIM கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.